Astrosekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம இங்கே ராசிக்கான பலன் பார்க்கல. நீங்கள் அதுக்கான ஏன் லக்ன பலன் பார்க்கணுங்கிறதுக்கு விரிவான விளக்கம் கடந்த காலங்களில் வரிசையாக சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நேரம் கருதி இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, குறிப்பாக மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். இந்த நவம்பர் கடைசி 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் 23ஆம் தேதி புதன் பகவான் வக்கரமாகிறார். அப்போ புதனும் குருவும் வக்கரம், சனி வக்கர நிவர்த்தி, இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், புதன் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், சுக்கிர பகவான் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக 3 கிரகங்கள் 6 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது அத்தனையும் நம்ம கணக்கில் ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் நம்ம வாழ்க்கையில் திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு பிரச்சனைகள், திடீர்னு சந்தோஷம், திடீர்னு மகிழ்ச்சி, திடீர்னு துக்கம், இப்படி மாறுபட்ட பலன்களை நம்ம வாழ்க்கையில் செய்யுங்கிறதுக்காக தான் இந்த கிரகங்களுடைய மாறுபட்ட பலன்களை சொல்லிவிட்டு உங்களுக்கு பலனுக்குள்ளே போகிறோம். அதனால் இந்த அடிப்படையில் பார்க்கும்போது மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகங்களால் ஏதாவது நன்மைகள் இருக்கா, கிரகங்களால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதை தீர்ப்பதற்கு இறை வழிபாடு என்ன, இதுதான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது. குறிப்பாக ராகு சதய நட்சத்திரத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் முறைகட்ட வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு கூடுதலாக வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு, உழைச்சி சம்பாதிக்கிற காட்டிலும் அடுத்தவங்களுடைய பணத்தில் வாழக்கூடிய இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான இன்கம் சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிக்குரியவர் குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் எல்லா விதத்துலேயும் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படின்னா சனியும் அங்கே தான் இருக்கார். உங்களுக்கு இந்த மாதம் 28ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஸோ ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறீங்க, டீப்பாக இறங்கும்போது ஒன்றுக்கு 2 தடவை 3 தடவை யோசிங்க. யோசிச்சதுக்கப்புறம் வேகமாக செயல்படுங்க. சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை மறுக்கிறது இல்லை. ஆனாலும் நீங்கள் எவ்வளோக்கு ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
அதனால் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள் எந்த விஷயத்துலையும். அதுலேயும் நீங்கள் எதை முதல்ல செய்யணும், லைஃப்பில் எதை ரெண்டாவது செய்யணுங்கிறத முடிவு பண்ணுங்கள். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா யோசிச்சுட்டே தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சனி, தேவையற்ற குழப்பம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற தூக்கத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அதனால் இதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் எவ்வளோக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நன்மை. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களோட கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன். அவர் இந்த மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். எப்பயுமே 11ஆம் இடம் நம்முடைய ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாக இடத்தை சொல்லக்கூடிய இடம். அங்கே பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் வர்றாரு. இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும், ஆசைகள் பூர்த்தியாகும். ஸோ நீங்கள் ஜாப் தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கும். ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன், ஆர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன். நீங்கள் எதில் இருந்தாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. ப்ரொமோஷன் எதிர்பார்க்கணும், ப்ரொமோஷன் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கணுங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். போனஸ் எதிர்பார்த்தீங்கன்னா போனஸ் கிடைக்கும். எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எஃபர்ட்டு கொடுக்குறீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைச்சிங்க, அடுத்தவங்க பேர் வாங்கினாங்க. இந்த தடவை உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, கொலீக்ஸுமே சப்போர்ட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், உங்களுடைய சப்பார்டினேட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, அதோடு நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கு, சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் வீட்டில் ஏதாவது பெரிய லெவலில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க தாராளமாக வாங்கி வளர்ப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள். நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அது அமைவதற்கான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகி இந்த மாதம் மேரேஜில் முடியும். அது இல்லாமல் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம்.
உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பாராத லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு எதுவுமே இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருந்து கிடைக்கலையே கிடைக்கும். மனைவியின் மூலமாக கணவன் மூலமாக பொருள் வரவு உண்டு. ரொம்ப நாளாக வராத பென்ஷன், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி, அரியர்ஸ், இன்சூரன்ஸு இதெல்லாமே வரும். அல்லது டிவிடெண்ட் பணம் வரலையானால வர்றதுக்கான வாய்ப்பு, நீங்கள் கொடுத்த பணம் வர்றதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் இயற்கையாக உங்களுக்கு அமையும். குறிப்பாக இந்த மாதம் 11 உங்களுக்கு கிரகம் இருக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத நட்பு வட்டாரம் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான பலன்களை கொடுக்கும். அதனால் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இந்த மாதம் கூடும். நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கான நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லா விதமான யூக வணிகங்களும் பரவாயில்லாமல் இருக்கும். நான் ரேஸில் ஏதாவது போட்டால் காசு வருமாங்கிறவங்க பண்ணுங்கள். அது இல்லாமல் லாட்ரி டிக்கெட் வாங்கினா ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்குமாங்கிறவங்க மினிமமாகவே வாங்குங்க. ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமமாக ட்ரேடிங் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிரக ரீதியாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. அதை மாறுறதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அல்லது சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க அதெல்லாமே இந்த மாதம் கிளியர் ஆகும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் வாழ்க்கையில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. உங்களுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துகிட்ருக்கும். பிரிஞ்ச உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் மகாலட்சுமி கும்பிடுங்க. சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடை பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சித்தர்களுடைய வழிபாடு, ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.